வணக்கம். லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு மும்மத பாடல் நேரத்துக்குரிய பாடலை குடும்பசிட்டியிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நலாமுகன் அவர்களே, வாணிமுகன் அவர்களே. பக்தி நெறி கொண்டு பாரெல்லாம் இறை அருள் கிடைக்கவும் இன்னருள் சேரவும் இகத்தில் என்றும் இனிதாக வாழவும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு குடும்பசட்டியிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி நானே இயற்றி மெட்டமைத்து உங்களிடம் பாவ விடுகின்றேன். நன்றி, வணக்கம். அமுத கடலிலே குளிக்க வைத்தாய் தேவி, அன்புருக என்னை பாட வைத்தாய் தேவி. அமுத கடலிலே குளிக்க வைத்தாய் தேவி, அன்புருக என்னை பாட வைத்தாய் தேவி. ஆளும் சக்தியாய் ஆக்கி நின்ற தாயே, அருள் கொண்டு அறம் கொண்டு வருவாயம்மா, அருள் கொண்டு அறம் கொண்டு வருவாயம்மா. ஆ ஆ, அமுத கடலில் குளிக்க வைத்தாய் தேவி, அன்புருக என்னை பாட வைத்தாய் தேவி. ஆளும் சக்தியாய் ஆக்கி நின்ற தாயே, அருள் கொண்டு அறம் கொண்டு வருவாயம்மா. இகபர சுகமெல்லாம் நீ தந்தாய், இகபர சுகமெல்லாம் நீ தந்தாய். அகங்குளிர என்னை நீயும் ஆட்சி செய்தாய். பரம்பொருள் இதுவென்றி உணர வைத்தாய், பரம்பொருள் இதுவென்றி உணர வைத்தாய். பாடும் வல்லமைக்கு பாத்தந்தாய் அம்மா, பாடும் வல்லமைக்கு பாத்தந்தாய் அம்மா.
சுந்தர முகம் காட்டி சுவை தந்தாய், சுந்தர முகம் காட்டி சுவை தந்தாய். அந்தரமில்லை என்று அணைத்துக் கொண்டாய், அந்தரமில்லை என்று அணைத்துக் கொண்டாய். சந்தம் விளங்கிடவே மொழி தந்தாய், சந்தம் விளங்கிடவே மொழி தந்தாய். பந்தம் தொடர்ந்திடவே பதம் தந்தாய் அம்மா, பதம் தந்தாய். அமுத கடலிலே குளிக்க வைத்தாய் தேவி. கேட்டதும் கிடைத்திடவே அருள் தந்தாய், கேட்டதும் கிடைத்திடவே அருள் தந்தாய். கேடுகள் அனைத்தையுமே நீக்கி நின்றாய், கேடுகள் அனைத்தையுமே நீக்கி நின்றாய். வாக்குகள் தவறாதே வரம் தந்தாய், வாக்குகள் தவறாதே வரம் தந்தாய். என்னை வையத்தில் வாழ்வாங்கி வாழ வைத்தாய் அம்மா, வாழ வைத்தாய். என்னை வையத்தில் வாழ்வாங்கி வாழ வைத்தாய். அமுத கடலிலே குளிக்க வைத்தாய் தேவி. நன்றி, வணக்கம்.